அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்மளுடைய பாரம்பரிய உணவான பால் கொழுக்கட்டை எப்படி நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் புழுங்கலரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 4லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நம்ம கிரைண்டர் போடும்போது இட்லிக்கு அரைக்கும் பொழுது கூடுதலாக ஒரு கப் ஊற வச்சு கூட மாவை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறினதும் கிரைண்டரில் தண்ணி சேர்க்காம கெட்டியாக இதே மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்ருக்கும் பொழுதே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம பாசிப்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப சிவந்துடக்கூடாது. லேசாக வாசனை வந்த உடனே தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். மாவு இதை மாதிரி கெட்டியாக பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு வேளை மாவு உங்களுக்கு தளர்ந்து போயிடுச்சுன்னா ஒரு சுத்தமான துணியில் வந்து காட்டன் துணியில் அதை வச்சு ஊற்றி எடுத்தோன்னா அந்த மாதிரி கெட்டியாகிடும். இப்போ இந்த முறுக்கு அச்சை வச்சு நான் பிழிஞ்சு விட போகிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்த பிறகு பிழிஞ்சு விடணும். இதில் வந்து வேறு எதுவுமே மாவில் சேர்க்கல, வெறும் மாவை நான் அந்த முறுக்கு அச்சில் பிழிஞ்சு விடுறேன் பாருங்கள். இதை வந்து சில பேர் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போடுவாங்க, கொஞ்சம் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லேயும் சின்ன சின்னதாக உருட்டி போடுவாங்க. அது ரொம்ப டைம் ஆகுன்றதால நான் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போது வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ கரண்டி வச்சு கிளறக்கூடாது. தானாக கொதித்து வெந்த உடனே எல்லாமே மேலே வரும் பாருங்கள். இப்போ மாவு நல்லா வெந்து நம்ம இப்போ புழிஞ்சு விட்டுருக்கிற அந்த முறுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பி வரும். நல்லா மேலே எழும்பி வந்துடுச்சுனாக்க மாவு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், மாவு நல்லா வெந்து மிதந்து வருது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரண்டியை வந்து இதில் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நான் இதை அரிச்சு எடுத்து, அதாவது தனியாக எடுத்து தண்ணி வடிகட்டி வேறு ஒரு பிளேட்டில் நான் வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பிழிஞ்சு தனியாக எடுத்து இதே மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் வேக வச்சிட்டு இருந்த பருப்பு வெந்துடுச்சான்னு செக் பண்ணி எடுத்துக்கணும். பருப்பு வந்து நல்லா இலை போல் ஒத்தாப்பில் வெந்து வரணும். பருப்பு வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் 150 கிராம் அளவுக்கு வெல்லத்தை துருவி எடுத்துட்ருக்கிறேன். ஒரு ஏலக்காவை நைஸாக பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் பிடிக்கும்னாக்க வெல்லம் கூட. இப்போது வெந்த பருப்பில் நம்ம இந்த கொழுக்கட்டையும் தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். இது வேக வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற தண்ணி நம்ம கொழுக்கட்டை வேகிறதுக்கு பயன்படுத்தணும் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொழுக்கட்டை வெந்ததை எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றாமல் இதோட சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா கொழுக்கட்டை வெந்ததும் வெல்லம் சேர்த்து கிளறி இறக்க வேண்டியது தான். நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் வெந்ததும் நம்ம வந்து கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுமே நல்லா இறுகி வந்துடும். இது ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் ஒரு சத்தான பாரம்பரிய உணவு நம்ம இந்த பால் கொழுக்கட்டை. சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். டயட்டில் இருக்கிறவங்க கூட இது எண்ணெய்லாம் இல்லாததால் தாராளமாக சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.